ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சிறகடிக்க ஆசையில் நல்லா நடக்கலாம்னு சொல்லிட்டு ஷார்ட்டான ஒரு ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழியாக பர்த்டேக்கு வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட எல்லா நியூஸும் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம முத்து மீனாவும் கிளம்பிட்டாங்க. என் பொண்ணோட பையன் தான் கிருஷ்ணு சொன்ன அவங்க அம்மா கண்டிப்பாக ரோஹிணியை வந்து காட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. அடுத்த சீனில் வந்து ரோஹிணி வந்து அவங்க அம்மா கிட்ட கோவப்படுறாங்க. ஏண்டி வரவங்கள நான் என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நீ அவங்க கிட்ட நல்லபடியாக நடந்துக்கிறதால தான் அவங்க இங்கே திரும்ப திரும்ப வராங்க. இன்னொரு தடவை அவங்க இங்கே வந்தால் நீ மூஞ்சில் அடித்த மாதிரி பேசணும், அதுலேயே அவங்க இங்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. காரில் திரும்பி போயிட்டுருக்கும்போது முத்துக்கிட்ட மீனா வந்து கிருஷ்ணை பற்றி பேசிக்கிட்டே வராங்க. கிருஷுக்கும் நமக்கும் பூர்வ ஜென்ம பந்தம் ஏதோ இருக்குது போல், அதனால தான் அவன் மேலே நம்ம எவ்வளோ பாசமாக இருக்கோம். செவனேன்னு நம்ம கிருஷ்ணை தத்தெடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்லுவோம். முத்து அப்படியே ஷாக் ஆகி காரை பிரேக் போட்டு நிறுத்துறாரு. கண்டிப்பாக இதுக்கு அவர் எந்த மறுப்பும் சொல்ல போகிறதில்ல. வீட்டில் பேசினா அண்ணாமலை சார் வந்து என்ன சொல்வாரோ தெரியல. ஆனால் விஜயா வந்து பெரிய ருத்ர தாண்டவமே ஆடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் மீனாவே அந்த வீட்டில் வேலைக்காரி மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்கே எந்த மரியாதையும் இல்லை. இதில் அவங்க ஒரு குழந்தைய தத்தெடுத்துட்டு போனால் அந்த வீட்டில் அந்த குழந்தை வந்து எவ்வளோ மரியாதையோட வாழும் அப்படின்னு சொல்ல ஒரு சின்ன அறிவு கூட இல்லாமல் மீனா வந்து கிருஷ்ண தத்தெடுத்துக்கணும் சொல்கிறாங்க. இந்த விஷயத்த போய் அவங்க பாட்டிக்கிட்ட கேட்கும்போது அவங்க ரெண்டு மாதிரி யோசிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த பையனை வந்து இவங்களுக்கு தத்து கொடுத்துட்டா அவங்க அம்மா கூடவே அந்த பையன் இருப்பான், அதனால நம்ம வந்து அப்படி கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க யோசித்தாலும் போச்சு. அப்படி இல்லைன்னா ரோகிணி சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை யூஸ் பண்ணி அவங்க கிட்ட சண்டை போட்டு அவங்க இந்த பக்கம் வர விடாமல் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க வாய்ப்பு இருக்குது. என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாடா, பாய்.